ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பண்ணிட்டு பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம மாசி மாத பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த மாசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து மணி ஏழு நிமிடத்துக்கு மூல நட்சத்திரத்துல இந்த மாதம் வந்து பிறக்குது. இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான மாசம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துல சேர்க்கையா இருக்கு. உங்க ராசி அதிபதியே ஐந்தாம் இடத்துல இருக்காரு. என்ன அப்படின்னா ஐந்தாம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது, பூரண லட்சுமி ஸ்தானம் சொல்றது, குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலை, ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய இது அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. பதினொன்னு கூடையவரும் அஞ்சுல இருக்காரு. அதாவது ஐந்தாம் இடத்துல ரெண்டு ஏழு கூடிய செவ்வாயும் இருக்கு. அப்புறம் நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய புதனும் அங்க இருக்கு. அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூரணமான, உங்களுக்கு ஏதாவது ஜாக்பாட் அப்படின்னாலே அந்த அஞ்சாம் இடம் தாங்க. அது ரொம்ப வலுத்திருக்கு. ராகு, புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன் அஞ்சு கிரகங்கள் இருக்கு ஐந்தாம் இடத்துல. அத் அத்தனை கிரகங்களும் பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்குது. லாபஸ்தானம்னா பெரிய நிதி, ஆசை, அபிலாசைகள் எல்லாமே உங்களுக்கு நீங்க நினைச்சது எல்லாமே அடையணும்னு நினைக்கக்கூடிய இடமும் வந்து பதினொன்னு தான். ஸோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் துலா ராசிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். கை மேல பலன்கள் இருக்கு. பொருளாதார வாழ்க்கை மிக மிக சிறப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள்லாம் இந்த மாசம் உங்களுக்கு கட்டாயம் நடக்குங்க. நீங்க எதிர் நினைச்சிருக்கவே மாட்டீங்க, நமக்கா இப்படி ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய நன்மைகள் தான். நீங்க அந்த அளவுக்கு எஃபர்ட் போடணும். அதே நேரத்துல அந்த எஃபர்ட் நீங்க என்ன ப முயற்சி போட்டிருக்கீங்களோ அந்த முயற்சிக்கு உண்டான பலன்கள் கட்டாயம் கிடைச்சிருங்க. அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்ல. தொழில் ரீதியா எப்படி இருக்கு எனக்கு அப்படின்னா தொழில் ரீதியா நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு. பத்தாம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறாரு. அவர் வந்து உங்க ராசியை பாக்குறாரு. அதனால தொழில் ரீதியா நிறைய மாற்றங்கள் இருக்கு. நல்ல காசு பணம் பார்க்கக்கூடியது, தொழில் மூலியமா நல்ல வளர்ச்சி. லாபஸ்தானத்தை வந்து நிறைய கிரகங்கள் பாக்குறதுனால, லாபஸ்தானாதிபதி தன்னோட சுய வீட்டையே வந்து சூரியன் பாக்குறதுனால நல்ல வருமானம், நிரந்தர வருமானம், அதே மாதிரி லாபம் கிடைக்கும். தொழில் மூலியமா நல்ல லாபம், இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில்கள்லாம் கை மேல நல்ல லாபம் கிடைக்கும். அதே நேரத்துல கவனமும் கூடுதலா இருக்கணும். ஏன் அப்படின்னா ராகுவோட கிரகங்கள் சேர்ந்திருக்கு. அதனால அலட்சியம் அப்படிங்கும்போது கைவிட்டு போயிடும். நமக்கு வரக்கூடிய லாபங்கள் மாறி போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமாகவும் இருக்கணும். ஆனா தொழில் மூலியமா இந்த டைம்ல தொழில் தொடங்கலாமானா தொழில் தொடங்கலாம். இந்த மாதத்துல நல்ல லாபம் வரக்கூடியதா இருக்கிறதுனால ரெண்டு குடையவரும் பதினொன்னாம் இடத்தை பாக்குறாரு. ரெண்டு குடையவர் யாரு? செவ்வாய். ஏழு குடையவரும் செவ்வாய் உங்களுக்கு. அவர் ஐந்துல இருந்து ஏழை பாக்குறாரு. ரொம்ப அற்புதமா இருக்கு.
அந்த அஞ்சாம் இடமே வந்து பல அதிர்ஷ்டங்கள். அப்போ புது புது வாய்ப்புகள் இருக்கும், புது புது ஆர்டர்ஸ் கிடைக்கும். அது மூலியமா வேற ஏதாவது நல்ல ப்ராஜெக்ட் கிடைக்கும், நல்ல பெரிய அமௌண்ட்டுக்கு கிடைக்கும். இந்த மாசம் வந்து ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய மாசமா தான் உங்களுக்கு இருக்கு. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா நல்ல அமைப்புகள் இருக்கு. எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில திடீர்னு ஒரு ப்ரொமோஷன், ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட், ஒரு நல்ல கம்பெனில வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. திடீர்னு உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் பாராட்டும், ஃபாரின்க்கு அனுப்பிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நிறைய அமைப்புகள் இருக்கு, நிறைய நல்ல விஷயங்கள் தான் இருக்கு. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கும் சரி, தொழில் ரீதியா இருக்கவங்களுக்கும் சரி, நல்ல விஷயங்கள் இருக்கு. கூடுதலான முயற்சிகள் போட்டா இன்னும் சிறப்பா இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு குருவுடைய பார்வையும் இருக்கு. அதே மாதிரி இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துல நீங்க கோட்டை விடுவீங்கன்னா, ப பொருளாதார ரீதியா ரொம்ப நல்லா இருக்கு, காசு பணம் வரக்கூடியதான். உத்தியோகத்திலையும் நீங்க பார்க்கக்கூடிய ஜாப்லயும் நல்ல அமைப்புகள் இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் செயல்படுறதுக்கு நமக்கு வந்து ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும்ல. அந்த ஃபோக்கஸை சிதைக்கிறதுக்கு தான் சனி இருக்காரு. என்னன்னா அஞ்சு குடைவர் என்ன ஆறுல போய் இருக்கிறாரு. அப்போ அவர் என்ன செய்வாரு, லவ் பிரேக்கப் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இது நடக்குமானா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சுக்கிரன் ராகு, புதன் ராகு இதெல்லாம் இருக்கு. அப்போ சும்மா விட்டுருமா? அப்போ நமக்கு காசு பணம் வரும்போது, நமக்கு ந- தொழில் நல்லா இருக்கும்போது, உத்தியோகத்துல நல்லா இருக்கும்போது, ரிலேஷன்ஷிப் அப்படியே பிரேக் பண்றதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதெல்லாம் கிரகங்கள் செய்யும். நீங்க மனசை வந்து உடைச்சிடக்கூடாது. இது இல்லை அப்படின்னா இன்னொன்னு அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல சக்சஸ் ஆயிருவீங்க. நானே இப்படி சொல்லக்கூடாது, ஆனா உண்மையாலுமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு இந்த புதன் ராகு சுக்கிரன் ராகுல சேர்க்கையா இருக்கும்போது, அதுவும் கூடுதலா ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது, நீங்க ஆசைப்பட்டவங்களோ அல்லது நீங்க விரும்பினவங்களோ நீங்க நம்ப தகுந்த பர்சன் உங்களுடைய மனசை உடைக்கிறதுக்கு, அதுவும் சுக்குநூறா உடைக்கிறதுக்கு, மன ரீதியா ஒரு தாக்குதல்களை உருவாக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் இருந்து கடந்து வரணும். ஆனா இங்க உங்களுக்கு காசா இல்ல இங்க ரிலேஷன்ஷிப்பா எதை தேர்ந்தெடுப்பீங்கன்னு சாய்ஸ் கொடுத்துரும். துலா ராசினா என்ன? தராசு. அப்போ ஒரு விஷயம் ஏறுனா இன்னொரு விஷயம் இறங்கும். பேலன்ஸ்டா இருக்க முடியாது இந்த மாசத்துல. ஸோ எதை சூஸ் பண்ணணுமோ நீங்க தான் சூஸ் பண்ணணும். நீங்க நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான பர்சனா இருக்கீங்க, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, காசு பணம் நல்ல தொழில் பிசினஸ்ல சக்சஸ்ஃபுல்லா பர்சனா இருக்கீங்க, இல்ல ஒரு நல்ல சேலரியில ஜாப் பெரிய ஜாப்ல இருக்கீங்க அப்படின்னா ஒருத்தர் விட்டுட்டு போனா ஆயிரம் பேர் வருவாங்க. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. ஆனா உங்க உங்களோட மனசை ஒருத்தவங்க உடைச்சிட்டு விட்டுட்டு போறாங்கன்னா அவங்களுக்காக வருத்தப்படுறதுல எந்த வித இதுவும் இல்லை. ஸோ அதனால நீங்க மனசை விட்டுறாம இந்த மாசம் ரொம்ப இறுக்கமா பிடிச்சிட்டு உங்களுடைய கெரியரை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணினீங்கன்னா சூப்பரா நீங்க நினைச்ச விஷயங்கள்லாம் சாதிச்சிடலாம். உங்களோட லைஃப்ல எப்பவுமே பிரச்சனை வராது. இந்த மாசத்தை மட்டும் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப சூப்பரா இருப்பீங்க. ஏன்னா பொருளாதார வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கு. உயர்வுனா உயர்வு அப்படி.
ஆனா அதே நேரத்துல ரிலேஷன்ஷிப் ரொம்ப அகல பாதாளத்துக்குள்ள போகுது. இத ரெண்டையும் சமநிலைப்படுத்துறேன்னு போனீங்கன்னா ரெண்டுமே இல்லாம போயிடும். ஸோ ஏதாவது ஒண்ணுதான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால அதுக்கு தயாரா இருந்துக்குங்க. எது ஒண்ணு வேணுமோ சூஸ் the best அப்படிங்கிற மாதிரி நீங்க தான் முடிவு பண்ணணும். அதே அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆறுல வந்து சனி இருக்கனால ஹெல்த் ரீதியான பாதிப்புகள் இருக்கு, மருத்துவ செலவுகள் இருக்கு. உங்களுடைய தாயாருக்கோ அல்லது தந்தையாருக்கோ மருத்துவ விரயம் அப்படிங்கிறது இருக்கு. அதனால கூடுதலா கவனம். ஏதாவது அவங்க வந்து ஹெல்த்ல பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்கன்னா கூட்டு போய் காமிக்கிறது அந்த மாதிரி பண்ணுங்க. அல்லது ஒரு இன்சூரன்ஸை போட்டு வைங்க. எந்த வித கண்டமோ இல்ல பிரச்சனைகளோ வராது, அது செலவா அப்படியே போயிடும். அதே மாதிரி சொத்து சேர்க்கை இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல ஒரு வாகனம் வாங்குறது, அதே மாதிரி ஒரு வீடு வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. திடீர்னு நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. இந்த மாசம் ஒரு அதிர்ஷ்டகரமான மாசமா இருக்கு. இது எல்லாத்தையும் கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. பெண்களுக்கு, துளாராசி பெண்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் உங்க மனசை கஷ்டப்படுத்துறதுக்குன்னு சில நபர்கள் இருப்பாங்க. அது உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்களாவும் இருக்கலாம், நீங்க விரும்பின நபரா இருக்கலாம். இதனால வந்து மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு உண்டான அமைப்புகள் நிறைய இருக்கனால நிறைய மெடிடேஷன் பண்ணிட்டு நீங்க மைண்டை ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். இந்த மாசம் வந்து மைண்டை ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். இல்ல அப்படின்னா கீழே போயிட்டே இருப்பீங்க. பொருளாதார வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு, உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் நிறைய இருக்கு. ஸோ பேலன்ஸ் பண்ணி போங்க. நீங்க வந்து உங்களோட விஷயத்த வந்து உங்களுடைய கெரியர்ல ஃபோக்கஸ் பண்ணி போங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு, கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடம் நல்லா இருக்கனால என்னன்னா ரிலேஷன்ஷிப் வந்து பிரிஞ்சவங்க சேர்றதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு. அதுவும் உங்களுக்கு நடக்கும். நீங்க விருப்பப்பட்டது, பொதுவா துளாராசிக்கு நீங்க விருப்பப்பட்ட ஒரு விஷயங்கள் தானாக நிறைவேறணும். எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, ஆனா தானா நிறைவேறும். அதுதான் உங்களுக்கு ஒர்த்தா இருக்கும். ஒரு விஷயத்த இன்னைக்கு இழக்கிறீங்க அப்படின்னா அது ஒர்த் இல்லாத விஷயம். உங்களுக்கு உண்டானது அப்படின்னா அது எவ்வளவு நாள் ஆனாலும் தானா தேடி வந்துரும். இதுல கவனமாக இருந்துக்கங்க. பொதுவாவே இந்த கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு துளாராசியில ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். மிகப்பெரிய லெவல்ல பிரம்மாண்டமான வளர்ச்சி. அதே மாதிரி உங்களுடைய லெவலே அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். நீங்க வந்து ஒரு பெரிய ஸ்டாரா மாறுறதுக்கு, அதே மாதிரி வந்து மக்கள் கிட்ட பிரபலியமாகக்கூடியது, பெரிய பெரிய வாய்ப்புகள், பட வாய்ப்புகள், பாராட்டுகள், விருதுகள்லாம் கிடைக்கும். கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். இந்த மாசம் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. பிரம்மாண்ட வளர்ச்சி, சாதாரண வளர்ச்சி கிடையாது, மிகப்பெரிய லெவல்ல பிரம்மாண்ட வளர்ச்சி. ஒரு சின்ன வாய்ப்பா இருந்தாலும், உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்டேஜா இருந்தாலும் அதை கரெக்டா யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்நாள் முழுவதுக்குமான ஒரு விஷயங்கள் இதுல நடக்கும். நீங்க ஒரு ஸ்டெப்பு ஏறுறது, அதாவது சக்சஸோடைய பிரம்மாண்ட வளர்ச்சியோடைய முதல் ஸ்டெப் அப்படிங்கிறது இந்த மாசத்துலதான் இருக்கு. அதனால கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையுமே தவறாம யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வளர்ச்சி, பிரம்மாண்ட வளர்ச்சி உறுதி செய்யப்பட்டது. அதனால கவலையப்படாதீங்க. சரி, படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா படிப்புல நல்ல ஆர்வம் வரும். படிக்கக்கூடிய நல்ல அமைப்புகள், நல்ல மார்க் எடுத்து தேர்ச்சி பெறுறது, படிச்சாதான் என்னுடைய லைஃப், என்னோட லைஃப்ல நான் முன்னேறணுங்கிற உணர்ந்து படிக்கக்கூடிய காலகட்டமா இது மாறும். அதனால நீங்க தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. இன்னும் நல்ல அமைப்புகள் உங்களுக்கு தேடி வரும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். உயர்கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகுறது, படிச்சு முடிச்சோடனே வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். நிறைய ஸ்டைஃபன் கிடைக்கும். கவர்மெண்ட்டே பாராட்டி விருதுகள், இந்த மாதிரி ஏதாவது காசு பணம் கொடுக்கறது அந்த மாதிரி கிடைக்கும். நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு. முக்கியமா இந்த பேங்கிங் சைட்ல இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பரான டைம் இது. இந்த துலா ராசியை பொறுத்த வரைக்கும் சொத்து சேர்க்கை அப்படிங்கிறத இந்த மாசம் திடீர்னு வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. பெரிய மனிதர்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும். சொசைட்டில வந்து நல்ல பேரு, நீங்க விரும்பின அனைத்துமே கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. பிரிந்தவர்கள்லாம் சேர்றதுக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். ஆசை அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய மாதமா இந்த மாசம் இருக்குது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த பதினொன்னாம் இடம் அப்படிங்கிறது வந்து பதினொன்னாம் அதிபதி பதினொன்ன பாக்குறாரு. நீங்க ஒன்பதாம் அதிபதி சகல விதமான சௌபாக்கியம் அதை கொடுக்கக்கூடிய அதிபதியும் பதினொன்னாம் இடத்தை பாக்குறாரு. இது ஒரு நல்ல அமைப்பு. மூத்த சகோதரனுடைய ஆதரவுகள், சொத்து சேர்க்கை, இது எல்லாமே நடக்கும். பொதுவா ஃபேமிலி சப்போர்ட்டு இவ்வளவு நாள் இல்லைனாலுமே இப்ப கிடைக்கும். உங்க நீங்க ஏன் இந்த விஷயத்த செஞ்சீங்க, எதுக்காக இந்த விஷயத்த செஞ்சீங்க அப்படின்னு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்கல்ல, அதெல்லாம் இப்ப தானாவே புரிஞ்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு கிரக சூழ்நிலைகள் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதத்துல வரக்கூடிய சிவராத்திரியில வழிபாடு பண்ணுங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கூடிரும். அரசாங்க துறையில இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான டைமு. பெரிய பெரிய மனிதர்களுடைய பாராட்டுகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் இல்லாம வேலை பார்க்க முடியும். அவங்களுடைய பாராட்டுகள் கிடைக்கும். அவங்க திடீர்னு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. அவங்க உங்களை கூப்பிட்டு நீங்க நல்லா வேலை செய்றீங்கன்னு பாராட்டி உங்க அவங்க பக்கத்துல உங்களை உட்கார வச்சுக்குவாங்க. அது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய காசு பணம் வர்றது, பல வகைகள்ல இருந்து ஆதரவுகள் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அதே நேரத்துல அரசியல்வாதிகளுக்கு பாதகஸ்தானமா தான் உங்களுக்கு வேலை செய்யும். துளாராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ஐந்தாம் இடத்துல கிரகம் இருக்கனால மக்களுடைய செல்வாக்கு இருக்கும். சேம் டைம் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால ஒரு நல்ல ட்ரெண்ட் ஆக மாட்டீங்க. ஒரு ட்ரோல் மெட்டீரியலா மாறிடுறீங்க. எதை தொட்டாலும் நெகட்டிவான ஃப்ரேமா போறது, கட்சி தலைமையிடத்துல இருந்து பெரிய லெவல்ல சப்போர்ட் கிடைக்காம போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். தெய்வ வழிபாடு, யாகங்கள், பூஜைகள், வேள்விகள், தெய்வ பரிகாரங்கள் இதெல்லாமே பண்ணிக்கங்க. இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பா உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். மக்களுடைய ஆதரவுகள் இருந்தாதான் நீங்க வெற்றி பெற முடியும். ஸோ ஜனவசியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவை. அப்போ அதுக்கு உண்டான பரிகாரங்களை பண்ணும்போது இது எல்லாமே உங்களுக்கு நன்மைகளா மாறும். பொதுவாகவே துலா ராசிக்கு நீங்க நினைச்ச நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ந- நடக்கக்கூடிய அமைப்பா தான் இருக்கு. பக பலவிதமான அஹ் சொத்து சேர்க்கை இருக்கு. அஷ்ட ஐஸ்வர்யங்களும் ஆஹ் ஐஸ்வர்ய பிராப்தமும் இருக்கு. சகல விதமான சௌபாக்கியங்களும் வந்து சேரக்கூடிய அமைப்பா தான் இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.